அத்திப்பழம் பறிக்கிறதுக்கு எங்களோட புது முயற்சி. அப்படியே அந்த கொக்கியை காமிமா. இப்படி பண்ணியிருக்கோம். இது எக்ஸ்பிரிமெண்ட்டு. இனி வந்து கஸ்டமைஸ் பண்ணி இரும்பில் நல்லதாக செய்யணும். ஆ இப்போ நீ பறிமா. இப்போது நாங்கள் பழைய சேலையெல்லாம் கட் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி இதை ஒரு பாய் மாதிரி பண்ணியிருக்கோம். மரத்தை சுற்றி கட்டி விட்ருக்கோம். நாடா போட்டு கட்டி விட்டு சைட்லேயும் கட்டியிருக்கோம், மரத்துக்கு அடியிலையும் கட்டியிருக்கோம். கட்டிட்டா இப்படி பழங்கள் சேகரிக்கிறதுக்கு ஈஸியாக வருது. காயாக இருக்கிறத விட்டுடலாம் விட்டுடலாம் நந்தினி, அப்புறமா பறிச்சுக்கலாம். அப்படியே கட்டி விட்டுட்டாலே விழுந்துடும் பழம்.
ஆமாங்கக்கா.
நாலு மூணு நாளில் விழுந்துடும். டெய்லி விழுகிறது அன்னன்னைக்கு எடுத்து வச்சிடலாம்ல.
அந்த அண்ணனுக்கு எடுத்துக்கலாமில்லங்கக்கா.
ஆ காய் காய் விழுகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இது ஒவ்வொரு மரத்துக்கும் ம் ம்
ஆ, இது பறிச்சா கூட வரக்காய் விழுகுதுங்கல்ல. அதில் வந்து வரக்காய் விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ஆ ஆமாம் ஆமாம் நந்தினி,
பழுத்தது மட்டும்தான் விழுகும். அதனால அப்படியே வச்சுக்கலாம்.
நம்மளுக்கு வேலை சுலபம். ஆனால் ரெடி பண்ணணும். இப்போ நூ இந்த பக்கம் இருக்கிறதே நூறு மரம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு நூறு நந்தினி.
ஆ ஆ ஆ
அப்போ இரநூறு ரெடி பண்ணணும். ஏன்னா ஓரளவுக்கு எல்லாம் ஒரே டைமில் தான் வந்து காய் பழுத்திருக்குது இல்லை.
அது ஆமாம் ஆமாம்
ஆனால் கொஞ்சம் நிறைய வேலை தான் இருக்குது.
ஆமாம்.
சரி செய்வோம்.
உதுத்துற மாதிரி இருந்தால் கட்ட வேண்டியதே இல்லைங்க.
ம் ம்
கீழே விரிச்சு விட்டு ஊற்றுக்கலாம்.
இப்படியே சுருட்டிட்டு
சுருட்டிட்டு.
இரு இ ஆ அப்படியே உருட்டிகிட்டே வா. ஓகே, எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. பழம் பொறுக்கிற வேலை மிச்சம், மண்ணாகாமல் இருக்குது பழத்துல எல்லாம். சூப்பர். இதில் இருக்கிற பச்சை காய்களை பொறுக்கி எடுத்துக்கலாம். பழங்கள் பறிக்கும்போது நாலில் ஒரு பங்கு காய்களும் விழுந்துருச்சு. வேறு வழி இல்லை, அதை அப்படி தான் பறிக்க முடியுது. யாரை தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது கேட்கணும் எப்படி டெக்னிக்காக பறிக்கிறதுன்னு. எங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பறிச்சிருக்கோம். யார்கிட்டையாவது கேட்கணும்.